இல்ல இப்ப தமிழ்நாட்டுக்குள்ளேயே சுருக்கிக்குவோம்.
ம்.
நீங்க உண்டியல்ல காசு போடணும் அப்படின்னா நீங்க குறைந்தது ஐந்து வருடம் பிராக்டிசிங் ஹிந்துவா இருக்கணும், இல்ல குறைந்தது பத்து வருடம் பிராக்டிசிங் ஹிந்துவா இருக்கணும். அப்படி இருந்தா நீங்க போட முடியும்,
பார்த்தாலே இந்து மாதிரி தெரியணும், அப்பதான் நீங்க வந்து போட முடியும் அப்படின்னு சொல்ல வரீங்க.
போட முடியும். அப்படின்னு ஒரு வைப்போமா, ஒரு வரமுறை வச்சா ஏத்துக்குவாங்களா? சரி, உண்டி நாடு முழுக்க வக்ஃப் வாரியத்துக்கு இருக்கிறதா அவங்க சொல்றது ஒன்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர். இந்த ஐந்து மாநிலங்கள்ல அறநிலையத்துறை கீழே இருக்கிற நிலங்கள் மட்டும் பன்னிரெண்டு லட்சம் ஏக்கர். தென்னிந்தியாவில் இருக்க இந்துக்கள் எல்லாம் சுலபமா வாழ்றாங்களா? எந்த சரத்துல வந்து பிரச்சனை இருக்கு அப்படின்னு ரிப்போர்ட்டர் கேட்டாரு.
அதுவே பிரச்சனை தான் அப்படிங்கிறாரு.
எந்த சரத்துல இருக்குன்னு நீங்க கேக்குறீங்க, அது சட்டமே வந்து எதிர்ப்பாக இருக்கு. அது எந்த சரத்துங்கிறது இஸ்லாமிய மக்களுக்கு தெரியுமா? இஸ்லாமிய மக்களுக்கு தெரியாம தான் நீங்க வந்து போராட்டத்துக்கு வந்தீங்களா? அப்ப இஸ்லாமிய மக்கள் போராட்டம் பண்ணாங்களா? நீங்க ஏன் போராட்டத்துக்கு வந்தீங்க? சரி, இல்ல உங்களுக்கு உண்மையிலுமே இஸ்லாமிய நலன் இருக்கு அப்படின்னா எவ்வளவு கருத்தரங்கங்கள் திட்டமிட்டு இருக்கீங்க, எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு ஆர்ப்பாட்டங்கள் திட்டமிட்டு இருக்கீங்க? இப்ப திமுக கூட்டணியோ திமுகவோ தொடர்ந்து அதை பேசுது, வலியுறுத்துது, ஒவ்வொருத்தையும் பொதுவில் அமலப்படுத்துது. இதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிள். அவங்களுக்கு வந்து இந்த இடத்துல ஒரு ஸ்கோர் பண்ணிக்கணும். அவங்க கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் கோவை சத்யன் அவர் ஆங்கில ஊடகத்தில் உட்காந்து டீலிமிட்டேஷன் என்பது திமுக நடத்தும் நாடகம் அப்படின்றாரு. வக்ஃப் வாரிய மசோதாவை பொறுத்த வரைக்கும் ராஜ்யசபால தம்பிதுரை எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. செய்தி தொடர்பாளர் கோவை சத்யன் நான் ஏஎன்ஐன்னு நினைக்கிறேன், ஒரு ஆங்கில ஊடகத்தில் உட்காந்துக்கிட்டு இது வந்து திமுக கூட்டணி கட்சிகள் நடத்தும் நாடகம் அப்படிங்கிறாரு. அவர் எதிர்த்து ஓட்டு போட்டிருந்தால் மட்டும்தான் அது இஸ்லாமியர் நலன்ல வரும், தமிழர் நலன்ல வரும். அவர் வந்து எதிர்த்து ஓட்டு போடல, அவர் வந்து போயிட்டு வாக்கெடுப்புல கலந்துக்காம போயிட்டார் அப்படின்னா அவர் அன்புமணி ராமதாஸ். இல்ல கலந்துட்டு ஆதரிச்சு தான் போட்டார் அப்படின்னா ஜி கே வாசன். அவர் ஜி கே வாசனா அன்புமணி ராமதாஸ்ங்கிறது அவர் தான்.
கூடிய
இந்த வக்ஃப் வாரியம்ங்கிறது கன்கரண்ட் லிஸ்ட்ல வருது. இப்ப நீங்க ஸ்டேட்டோடய சேர்ந்து கலந்தாலோசிச்சு தான் நீங்க முடிவு எடுக்கணும். ஆனா தன்னிச்சையா அது வந்து ஒரு சென்ட்ரல் ஆக்டா அவங்க கொண்டு வராங்க. இப்படி கொண்டு வர்றப்ப இதை வச்சே நாளைக்கு அடுத்ததாக கிறிஸ்துவர்கள் கை வைக்கலாம், அடுத்து சீக்கியர்கள்ட்ட கை வைக்கலாம், அடுத்து வந்து சமணர்கிட்ட கை வைக்கலாம், அதுக்கடுத்து இது இந்து சமய அறநிலையத்துறைகிட்ட தான் வரும்.
அருவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு யூடியூப் புரோட்டஸின் மூன்றாவது தூண் பாட்டர் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசுவோம். வணக்கம்.
வணக்கம்.
அதாவது வக்ஃப் வாரிய திருத்த மசோதா இப்போ அது சட்டமாக மாறி இருக்குது. இதில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வரும்? ஏன்னா பல போராட்டங்கள் பண்ணியுமே அது சட்டமாக இருக்குது. இப்போ முஸ்லீம்களுக்கான அதில் இருக்கிற பிரச்சனை என்ன? அது ஏதாவது ஒன்று ரெண்டு நன்மைகளாச்சும் இருக்கா, இல்லை இன்னும் வேற என்ன பிரச்சனைகள் வரும்? அதை பற்றி கொஞ்சம் விளக்குங்க.
முதல்ல இதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி இந்த கலந்துரையாடலுக்கு வாய்ப்பு கொடுத்த அருவி குழுமத்திற்கும் தோழர் வேணுகோபால் அவருக்கும் உங்களுக்கும் நன்றி.
இதை எடிட்டில் கட் பண்ணிடுவேன், சொல்லுங்க.
சரி, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு நன்மையாவது இருக்குமா, இல்லை ஒரு சில நன்மையாவது இருக்குமா அப்படின்னா, ஒரு ஊர் பக்கம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆடு நனையுதுன்னு ஓனாய் கவலைப்பட்டுருவாங்க.
ம். ஆடா?
ஆமாம், ஆடு நனையுதேன்னு ஓனாய் கவலைப்படுவாங்க, அந்த கதையாக தான் அது இருக்குது.
ஆ ஆ ஓகே. ஆ ஆ ஆ
ஸோ வக்ஃப் வாரிய திருத்த மசோதா இதில் ஆக்சுவலாக பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்னா, இவங்க இதை சீர்திருத்தம் பண்ணுறோம்னு சொல்கிறதே ஒரு பிரச்சனை தான். ஏன் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் கூட ஒரு செய்தி வந்து பரவாயில்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம பேரறிஞர், தமிழ் பேரறிஞர் ஹெச் ராஜா வந்து ஒரு ட்வீட்டு போட்டிருப்பாரு.
சீமானால் பேர் சூடப்பட்டவர் தானே. ஆ.
ஆமா, அவர் வந்து ஒரு ட்வீட்டு போட்டிருப்பாரு. இந்த மாதிரி நர்கீஸ் கான் அப்படிங்கிற ஒரு இஸ்லாமியரை இந்த மாதிரி ஒரு கோயில்ல, அது பெருமாள் கோயில்ல அறங்காவலர் குழு நியமிச்சிருக்கிறாங்க, இது எவ்வளவு பெரிய அபத்தம் அப்படிலாம் பேசியிருந்தாரு.
கடைசியில தான் தெரிஞ்சது அவரு முஸ்லீம் கிடையாது, ஹிந்து அப்படின்ட்டு.
அவர் வந்து நெத்தி நிறைய நல்ல விபூதி வச்சுட்டு சந்தனம்லாம் வச்சுக்கிட்டு காவி வேஷ்டி கட்டிட்டு நின்ன அப்புறம் வீடியோ எல்லாம் கொடுத்தாரு.
ம்.
அதை நம்ம பார்த்தோம். இப்படி ஒரு கோவிலினுடைய ஒரு சின்ன கோயில், அந்த கோயிலுடைய அறங்காவலர் குழுக்குள்ளேயே ஒரு இஸ்லாமிய பெயர் கொண்ட ஒருத்தர் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற இந்த கூட்டம் ஒட்டுமொத்த இந்த வக்ஃபு வாரியத்துக்குள்ள இஸ்லாமிய அல்லாதோர் அதிக அளவுல சேர்ற மாதிரி கிட்டத்தட்ட இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி மூணு உறுப்பினர்கள் நினைக்கிறேன்.
ம்.
அதுல பெரும்பான்மை பதிமூணு உறுப்பினர்கள் அளவுக்கு இஸ்லாமிய அல்லாதோர் போற மாதிரியான சட்டத்திட்டத்தை கொண்டு வந்திருந்தாங்க. இப்ப இந்தியா கூட்டணி திமுக உள்ளிட்டு காங்கிரஸ் உள்ளிட்டு திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்டு இவ்வளவு கட்சிகளும் அழுத்தம் கொடுத்ததுக்கு பின்னாடி இப்ப அந்த நம்பர் நாலா குறைக்கப்பட்டிருக்கு. இப்போ ஒரு வேளை இவங்க எல்லாம் இதை பத்தி எதிர்த்து பேசுனாலோ இதை வந்து கண்டிக்கல அப்படின்னாலோ அந்த பதிமூணுன்ற நம்பர் இருந்திருக்கும், மொத்தமா இது போயிருக்கும். இப்ப இந்த நாலு பேரை சேர்த்ததுமே பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம் தான் வச்சுக்கோங்க. இப்ப இது மட்டும் கிடையாது, இந்த வக்ஃபு வாரியம் அப்படிங்கிறத முழுக்க முழுக்க நீர்த்து போக செய்யற வேலையை இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. நீர்த்து போக செய்யறதுன்னா என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வக்ஃபு அப்படின்னா என்ன அப்படிங்கிற முதல்ல பேசிக்கான விஷயத்த நேருக்கு தெரியப்படுத்தணும். வக்ஃபு அப்படின்னா என்னன்னா, அது இஸ்லாத்துல சொல்லப்படுகிற ஒரு அறக்கொடை, கடவுளின் பெயரால பொது நலனுக்கு நீங்க கொடுக்கப்படுகிற அறக்கொடை. அதாவது இஸ்லாமியர் மட்டும்தான் அதனால நலன் அடைவாங்க அப்படிங்கிறது கிடையாது. அது வந்து இஸ்லாத் மக்கள், இஸ்லாத்தை நம்புகிற மக்கள் பொது நலனுக்காக. அதுல வந்து ஒரு ஹாரியும் பயனடையலாம், ஒரு பாட்டரும் பயனடையலாம், ஒரு ஹெச் ராஜாவும் பயனடையலாம், யார் வேணா அதனால பயனடையலாம் ஒரு பொது நலனுக்காக. ஆனா அது அல்லாவின் பெயரால. இனிமே இதுக்கு வந்து ஓனர் யாரு, உரிமையாளர் யாருன்னா ஒரு அல்லா அப்படின்னா அல்லாவின் பெயரால அது எழுதி கொடுக்கப்படுறதுதான் இந்த வக்ஃபு நிலம்.
இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்ம ஊர் கோயிலுக்கெல்லாம் எப்படி நேர்ந்து விடுறோமோ, எப்படி நம்ம திருவிழாக்கோ இல்லை இதுக்கோ சில பேர் வந்து எனக்கு வாரிசுலாம் இல்லை அப்படின்னா சரி அந்த சொத்தெல்லாம் நான் வந்து கோயிலுக்கு எழுதி வச்சிடறேன், அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான்.
ஆ கோயில் எழுதிக்கிறேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஆமா, இப்ப இதெல்லாம் நிர்வகிக்கணும். இந்த சொத்துக்கள்லாம் நிர்வகிக்கிறதுக்கு எப்படி வந்து அறநிலைத்துறை இருக்குதோ அது போல இந்த வக்ஃபு வாரியம்ங்கிறது இருக்குது. இப்ப இது இந்நாள் வரைக்கும் இந்த சட்டம் நிறைவேற்றப்படும் வரைக்கும் யார் வேணாலும் வக்ஃபுக்கு வந்து நிலத்தை வந்து கொடுக்கலாம். வக்ஃபுக்கு வந்து யார் வேணாலும் நிலம் கொடுக்கலாம். யாரு நினைச்சாலும் கொடுக்கலாம், பாட்டு நினைச்சாலும் கொடுக்கலாம், யார் நினைச்சாலும் கொடுக்கலாம். அவங்க இஸ்லாமியராக தான் இருக்கணுன்ற எந்த வித அவசியமும் இல்லை. ஆனா இந்த சட்ட திருத்தத்துல அவங்க என்ன கொண்டு வந்துட்டாங்கன்னா, நீங்க குறைஞ்சது ஐந்து வருடங்களுக்கு பிராக்டிசிங் முஸ்லீமா இருக்கணும், இஸ்லாமியர் அல்லாதவர்கள் கொடுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இதுல வந்துருது. இஸ்லாமியராகவே இருந்தாலும் நீங்க கொடுக்கணும் அப்படின்னா குறைந்தது அஞ்சு வருஷத்துக்கு நீங்க பிராக்டிசிங் முஸ்லீமா இருக்கணும். அது என்னப்பா பிராக்டிசிங் முஸ்லீம்?
அதாவது பெர்ஃபெக்ட் முஸ்லீம்.
அப்படி கிடையாது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அஞ்சு வேளை நீங்க வந்து நமாஸ் பண்ணியிருக்கணும்.
ம்.
கடந்த ஐந்து வருடத்துல அஞ்சு அஞ்சு முறையும் தினமும் நமாஸ் பண்ணியிருக்கணும். ஹஜ்ஜு புனித யாத்திரை போயிருக்கணும். அது மட்டும் இல்லாம நீங்க ரம்ஜான்ல வந்து நோன்பு வச்சிருக்கணும். இப்ப இவ்வளவு விஷயங்கள் நீங்க பண்ண பிராக்டிசிங் முஸ்லீமா இருந்தா மட்டும்தான் நீங்க வந்து நிலம் கொடுக்கணும்.
இல்லை, இதை எப்படி வரை வரைபடுத்த முடியும்னு கேட்குறேன்.
அதை அதை வரையறை யார் போய் படுத்த போறா, அதை அது இவங்க படுத்தினாங்கன்னா அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் மக்கள் கீழே விட்டுருவோம்.
ஆ,
இப்ப இவ்வளவு கிளாசிபிகேஷனை கொடுக்கறதுக்கான தேவைங்கிறது வருது அப்படின்னா வக்ஃபு வாரியத்துல பெரிய அளவுல ஊழல் நடக்குது. யார் ஊழல் வந்து வக்ஃபு வாரியத்துல நடக்குதுன்னு பாஜக காரங்க கவலைப்படுறாங்க. சரி, வக்ஃபு வாரியத்துல ஊழல் நடக்குதா அப்படின்னா அந்த நாகூர் ஷானவாஸ் போன்ற வக்ஃபு வாரியத்துல உறுப்பினரா இருக்கவங்களே உள்ள குளறுபடிகள் இருக்குது, சிக்கல் இருக்குது அப்படிங்கிறத அவங்களே ஏத்துக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரியான சிக்கலை ஒழுங்குபடுத்தணுமே தவிர அதற்கு தனி சட்டம் போடுவது எப்படி சரியா இருக்கும் அப்படிங்கிறத அவங்க வைக்கிற கேள்வி. இப்படி வக்ஃபுக்கு எந்தவித சொத்தும் போயிடக்கூடாது, வக்ஃபு வாரியத்துக்கு எந்த வித தனியான உரிமையும் பெற்றக்கூடாது, அது வந்து இன்னும் ஸ்ட்ரென்தன் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறது தான் முழுக்க முழுக்க அதோட நோக்கமா இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல விஷயங்கள் அதில் கேள்விப்படும் போது ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. இப்போ நீங்கள் முஸ்லீமாக போகிறீங்க அப்படின்ற போது நீங்கள் முழு முழுக்க முஸ்லீம் ட்ரெஸ்லேயே இருக்கணும். அப்போ எனி டைம் குல்லா போட்டுக்கிட்டே இருக்க முடியுமா, இல்லை எனி டைம் பர்தா போட்டுக்கிட்டே போக முடியுமா அப்படின்ற ஒரு விஷயங்களும் நிறைய பேர் முன் வச்சாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
ஓகே, இப்போ இதே பாயிண்ட் நம்ம வந்து அதே அறநிலையத்துறைக்கு நம்ம பொருத்தி பார்க்கலாமா? இதே வந்து இந்து மக்களுக்கு பொருத்தி பார்க்கலாமா? இப்போ இந்தியாவில் ஒட்டுமொத்த கோயில்கள் கணக்கு எடுத்தோம்னா திருப்பதியில தான் அதிக அளவுல உண்டியல்ல காசு சேருது அப்படின்னு ஒரு கணக்கு சொல்லுவாங்க.
ம் அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான்.
இதுல இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளேயே சுருக்கிக்குவோம், பழனியில அதிகமா காசு சேருதுன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் ரெண்டாவது இடம் வந்து திருச்சியில இருக்க சமயபுரம் மாரியம்மன் கோயில் சொல்லுவாங்க.
அது ஸ்ரீரங்கம் அப்படியே லைனாக வரும்.
அப்புறம் லைனா வந்துட்டே இருக்கு.
ம்
இப்போ நீங்க உண்டியல்ல காசு போடணும் அப்படின்னா நீங்க குறைந்தது ஐந்து வருடம் பிராக்டிசிங் ஹிந்துவா இருக்கணும், இல்ல குறைஞ்சது பத்து வருடம் பிராக்டிசிங் ஹிந்துவா இருக்கணும். அப்படி இருந்தாதான் நீங்க போட முடியும்
பார்த்தாலே ஹிந்து மாதிரி தெரியணும், அப்பதான் நீங்கள் வந்து போட முடியும் அப்படின்னு சொல்ல முடியுமா?
போட முடியும் அப்படின்னு ஒரு வைப்போமா? ஒரு வாரம் மாதிரி வச்சா ஏத்துக்குவாங்களா? சரி, உண்டியலை விட்டுருங்க, உண்டியலை பத்தி நீங்க என்னைக்கும் கவலைப்பட போறது இல்ல. தட்டுல நீங்க காசு போடணும்னா, கோயில்ல இருக்கிற தட்டுகள் நீங்க காசு போடணும்னா குறைஞ்சது அஞ்சு வருஷம் நீங்க பிராக்டிசிங் ஹிந்துவா இருக்கணும், பத்து வருஷம் பிராக்டிசிங் ஹிந்துவா இருக்கணும்னா இவங்க ஏத்துக்குவாங்களா?
எப்படி நாலு தடவை அலகு குத்தி இருக்கணும், ஏழு தடவை காவடி தூக்கணும்னு சொல்லுவீங்களா?
அப்படின்னு ஏத்துக்குவாங்களா? அப்ப அங்க இந்த மாதிரியான வந்து கிளாசிபிகேஷனோ வரையறையெல்லாம் இவங்க வைக்க மாட்டாங்க. பாய் நீங்க வந்து தவறான வழியில காசு சேர்க்கிறவங்க கொண்டு போய் சேர்த்துடக்கூடாது இல்லையா, தவறான பணம் சாமிக்கு போயிடக்கூடாது இல்லையா, அதனால தானே சொல்றாங்கன்னு சில சங்கிகள் வித்தியாசமா விட்டு கொடுக்குறாங்க. அப்படின்னு பார்த்தா எல்லா கோயிலையும் தானே இருக்குது. தோழர் மருதையன் கூட வந்து ஒரு பேட்டியில வந்து ஒரு உண்மையை சொன்னாரு, திருப்பதி கோயில்ல போய் காசு போடுறவன் வந்து சேகர் ரெட்டி தானே போட்டான், இப்ப அதெல்லாம் வந்து எங்க சொல்லுவீங்க அப்படின்னு. இப்ப இந்த கிளாசிபிகேஷன்லாம் வச்சுட்டு சங்கிகள் பேசுறது வந்து ரொம்ப சிரிப்பான விஷயமா இருக்கு.
ஓகே, இன்னொரு பாயிண்டா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவ்வளோ சொத்து கொடுத்த முஸ்லீம்ஸ் எல்லாருமே ஏழைகளா இருக்கிறாங்க, நாங்க அவங்களுக்குலாம் திருப்பி செய்யணும், அதுக்காண்டி தான் நாங்கள் இந்த சட்டத்தை கொண்டு வரோம்னு சொல்றாங்க.
ம் இப்ப அவ்வளவு சொத்துக்கள் இருக்குதுன்னா ரொம்ப சிம்பிள். இன்னொரு ஒரு விஷயத்தை அவங்க வந்து கணக்கில் எடுத்துடுறாங்க. என்ன அப்படின்னா, இந்தியாவிலே வந்து மூன்றாவது அதிக சொத்துக்களை நிர்வகித்துக் கொண்டிருக்கிறது வக்ஃபு போர்டு தான்.
ஒன்பதாயிரம் ஏக்கரா எவ்வளோ சொன்னாங்க?
அதுல ஒன்பது புள்ளி நாலு லட்சம் சதுர ஏக்கர்கள் இருக்கு.
சாரி, தவறா சொல்லிட்டேன்.
அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுவுமே தவறுதான்.
ஓ
ஒன்பது புள்ளி நாலு லட்சம் சதுர ஏக்கர்லாம் கிடையாது, ஒன்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர் தான். இப்ப இவ்வளவு சொத்துக்கள் வந்து இருந்தும் இஸ்லாமியர்களுக்கு எதுவுமே கிடைக்கலையே, அவங்களுக்கு எந்த நன்மையும் போய் சேரலையே அப்படின்னு இது திரும்ப திரும்ப அதே தான். இந்த முதலை கண்ணீர்லாம் வந்து எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ஒரு ஒப்புமைக்கு சொல்லுவோம். தென்னிந்திய மாநிலங்களான தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தெலுங்கானா இந்த அஞ்சு மாநிலங்கள்ல இருக்கிற அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுல இருக்க நிலங்கள் மட்டும் நிலங்கள் மட்டும் பன்னிரெண்டு லட்சம் ஏக்கர். நாடு முழுக்க வக்ஃப் வாரியத்துக்கு இருக்கிறதா அவங்க சொல்றது ஒன்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர். இந்த ஐந்து மாநிலங்கள்ல அறநிலையத்துறை கீழே இருக்கிற நிலங்கள் மட்டும் பன்னிரெண்டு லட்சம் ஏக்கர். தென்னிந்தியாவில் இருக்க இந்துக்கள் எல்லாம் சுகபோகமா வாழ்றாங்களா?
கிடையாது.
அப்ப அப்ப இவங்களோட நலனுக்கு நீங்க என்ன யோசிச்சீங்க? ஒண்ணு இல்ல, அறநிலையத்துறை கீழே இங்க கொளத்தூர்ல ஒரு காலேஜ் கட்டுறாங்க. அது அறநிலையத்துறை அந்த கோயில் பேர்லயே தான் கட்ட போறாங்க. அந்த கோயில் நீங்க கொளத்தூர்ல கட்டக்கூடாது, மயிலாப்பூர்ல தான் கட்டணும்னு டிபேட் வரைக்கும் உட்காந்து சங்கிங்க வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்ப நீ இப்போ கொளத்தூர்ல கட்டினாலும் அங்க வந்து இந்து மாணவர் தானே படிக்க போறான், அங்க வந்து இந்து ப்ரொஃபசர் தானே வந்து பாடம் எடுக்க போறான். அப்ப இந்துவோட நலனை பறிச்சது நீங்க தானே. இப்ப இதெல்லாம் எடுத்துட்டு போய் பேசினா சரியா இருக்குமா? இதை ஆராசா அவர்கள் நாடாளுமன்றத்துல கேட்டு கேவலப்படுத்தி விட்டாரு. ஆனா அவங்க சைடு எந்த வித பதிலுமே இல்லை. இப்ப நான் இந்த நில விஷயத்துக்கே வரேன். இப்போ ஒன்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர் இருக்கு அப்படின்னா அது இந்தியா முழுக்க இருக்கிற வக்ஃப் வாரியத்தோட நிலம் அப்படின்னா அவ்வளவு பெரிய நிலங்கள் இருக்கா? அப்ப அவ்வளவு விஷயங்கள் கேட்டு அந்த இஸ்லாமியர்களுக்கு எதுவுமே போகலையே அப்படின்ற இன்னொரு கேள்வி வரும். அந்த ஒன்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர்ல கிட்டத்தட்ட அஞ்சுல இருந்து பத்து சதவீதம் தர்காக்களுக்கே போயிருது. இன்னொரு பதினாலு சதவீதம் கபிரிஸ்தான் சொல்லப்படுகிற அவருடைய கல்லறைக்கே போயிருது. இன்னொரு பதினாலுல இருந்து பத்து பன்னெண்டு சதவீதம் வந்து மாஸ்குகளுக்கே போயிருது. இப்ப இதெல்லாம் நீங்க கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா ஒரு நாற்பது நாற்பத்தோரு சதவீதம் நிலங்கள் எல்லாமே வந்து இப்படி பயன்படுத்த முடியாம அப்படியே இருந்தது. ஏன்னா நீங்க கல்லறையில போய் நீங்க வேற என்ன பயன்பாடு செஞ்சிட முடியும்? உண்மை செய்ய முடியாது இல்லையா? நீங்க தர்காவுக்கு போய் வேற என்ன செய்ய முடியும்? வழிபாடு தான் நடத்த முடியும். மாஸ்குகளுக்கு போய் நீங்க வழிபாடு தான் நடத்த முடியும், வேற என்ன அங்க பண்ண முடியும்?
ம்
அப்ப இதன் மூலமா வருவாய் ஈட்டுவதற்கோ இஸ்லாமியர்களோட நலன் குறித்தோ எதுவுமே கிடையாது. இப்ப மீதி இருக்கிற இந்த விவசாய நிலங்களை வச்சுதான் நம்ம பண்ண முடியும். விவசாய நிலங்கள்ங்கிறதுமே கால்குலேட் பண்ணோம்னா ரொம்ப குறைந்த அளவுல தான் இருக்கு. இப்ப நீங்க நீங்க என்ன சொல்ல போறீங்க? அப்படி இஸ்லாமிய நலனுக்காக தான் நாங்க இதை பண்றோம் அப்படின்னா, காங்கிரசுடைய நாடாளுமன்ற துணைத் தலைவர் இருக்கிறேன் கௌரவ் கோகாய் அவர் வந்து ஒரு டேட்டாவை சொன்னார். ஒட்டுமொத்தமா இந்த வக்ஃப் வாரியத்துக்கு இருக்கிற நிலங்கள்ல பாதி வக்ஃபு பை யூஸா இருக்கு. அதாவது வக்ஃபு பை யூஸ் அப்படின்னா என்னன்னா, வக்ஃபு வாரியத்துடைய நிலம் தான், அது அரசாங்கமோ இல்ல வேற யாரோ பயன்படுத்திட்டு இருப்பாங்க, ஆக்கிரமிப்பாவோ இல்ல வந்து எடுத்துக்கொண்டோ. அது எந்த அடிப்படையில் அப்படின்னா அந்த நிலங்களுக்கு உரிய டாக்குமெண்ட் இருக்காது. ஏன் அப்படின்னா இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் பிரிவினை அந்த காலகட்டம் இருந்தப்போ இங்கிருந்து பாகிஸ்தானுக்கு மற்ற பகுதிகளுக்கு செய்த சென்ற இஸ்லாமியர்கள் போறப்ப இதை நான் வந்து வக்ஃபுக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு வாய்மொழியில சொல்லிட்டு போனது, இப்படி வாய்மொழியா வக்ஃபு அப்படின்னு சொன்னது இந்த மாதிரியான நிலங்கள்லாம் தான் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இப்ப அந்த மாதிரி நிலங்களுக்கு டாக்குமெண்ட் கிடையாது, ஆனா அது வக்ஃபுடைய இடம் தான். இப்படி வக்ஃபு பை யூஸாக இருக்கிற நிலங்கள் பாதிக்கு பாதி இருக்குது. இப்ப எட்டு புள்ளி நாலு லட்சம் சொத்துக்கள் இருக்கு, ஏக்கரால சொத்துக்கள் இருக்கு. அதுல சரி பாதி நாலு லட்சம் சொத்துக்கள் இப்படி வக்ஃபு பை யூஸா இருக்கு. அப்ப நீங்க உண்மையிலுமே இஸ்லாமிய நலன் குறித்து நீங்க வந்து முடிவெடுக்கிறதா இருந்தா வக்ஃபு பை யூஸை வக்ஃபு வாரியத்துக்கு திருப்பி கொடுக்கணும்னு சட்டம் போட்டிருக்கணும்.
ஆமா.
ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா வக்ஃபு பை யூஸா இருக்கிறத திரும்பி கேட்க முடியாது அப்படிங்கிறாங்க. இப்ப இது எங்க இருக்குது இஸ்லாமியர் நலன்? இப்ப இது முழுக்க முழுக்க வந்து வக்ஃபு நிலங்களை, இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை எப்படி கபலீகரம் செய்யலாங்கிற திட்டமா தான் இருக்குது.
ஓகே, இப்போ அந்த சட்டத்துக்கு எதிராக பல்வேறு கட்சிகள் வந்து போராடினது நம்ம பார்க்க முடியுது. அதில் தவெக இரண்டு நாட்களுக்கு முன்னாடி போராடினாங்க. அப்போ அவங்கள வந்து நீங்கள் உங்கள் சேனல் என்ன சொல்றீங்க அப்படின்னா, இல்லை அவங்க வந்து நடிக்கிறாங்க, இவங்க வந்து தேவையில்லாமல் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்களும் அதுக்கு போராடும் போது நீங்கள் அதுக்கும் சப்போர்ட் பண்ணணும்ல.
போராட்டம் அப்படின்னா எந்த வகையில?
ஆ
இப்ப வக்ஃபு வாரியம் சட்டமாவே அமலாயிடுச்சு, பாஸ் பண்ணிட்டாங்க ராஜ்யசபால. இப்ப நம்ம பேசிட்டு இருக்க நேரத்துல ராஜ்யசபால வந்து பாஸ் ஆயிடுச்சு. பாஸ் ஆனதுக்கு நீங்க என்ன வகையான போராட்ட வழிமுறை எடுத்திருக்கீங்கன்னா அடையாள போராட்டம், அடையாள ஆர்ப்பாட்டம்ங்கிறீங்க. அடையாள ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டிய நிலையில இருக்கிறது. நீங்க தொடர் போராட்டம், தொடர் ஆர்ப்பாட்டம்ல நடத்தியிருக்கணும். அதுவும் தமிழ்நாடு முழுக்க மூன்று இடங்களில் போராட்டம். தமிழ்நாடு முழுக்க எப்படி மூன்று இடங்கள்ல போராட்டம் நடக்கும்? அப்ப இது என்ன போராட்டம்?
ஒண்ணு மூணு இடம்னு சொல்லு, இல்லை தமிழகம் முழுவதும் சொல்லு.
ஆஹ் முழுவதும் சொல்லி ஏதாவது ஒண்ணுல தெளிவா இருக்கணும். சரி, இப்ப திமுக வக்ஃப் வாரிய திருத்த மசோதாவை எதிர்க்கிறது, அந்த சட்டத்தையும் எதிர்க்கிறது.
ம்
இப்ப மசோதால அந்த சட்டம் சட்டத்தை எதிர்க்குது.
ம்
இப்ப திமுக எதிர்க்குது அப்படின்னா கிளாஸ் பை கிளாஸ் அவங்க பேசுறாங்க. நாங்க வந்து இந்தந்த விஷயங்களில் நாங்கள் உடன்படுகிறோம், நீங்க வந்து வக்ஃபு பை யூஸை நீங்க வந்து அவங்களுக்கு கொடுக்குறீங்க, லிமிடேஷன் ஆக்டை நீங்க மாத்துறீங்க, இதெல்லாம் தவறு அப்படின்னு பாயிண்ட் பை பாயிண்டா பேசுறாங்க.
அதாவது மொட்டையா சொல்லலை, நாங்கள் வந்து வக்ஃப் வாரிய திட்டத்தை எதிர்க்கிறோம் அப்படின்னு மொட்டையா சொல்லாம இந்தந்த வரைமுறைகளை தான் நாங்கள் எதிர்க்கிறோம்னு சொல்றாங்க.
நாங்க எதிர்ப்பதற்கான காரணங்கள் இது, இதற்காக நாங்கள் எதிர்க்கிறோம், இதுதான் உங்களோட நோக்கமா இருக்கு அப்படின்னு அம்பலப்படுத்துறாங்க.
ஆ ம்
அப்படி தாவேக்கால இருந்து யாராவது பேசியிருக்காங்களா? அவங்க கட்சி அவர் என்ன பேசிட்டாரு அதை அதை பார்க்கணும்ல.
கேட்டாங்க, அவர் பேசல. ம்
அவரு ஏற்கனவே டீலிமிட்டேஷனுடைய அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வந்தாரு.
ம்
வந்துட்டு இதே போல பிரஸ் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் மைக்கை போட்டு கேட்டாங்க, ஏ தாவேக்கோட நிலைப்பாடு என்ன அப்படின்னா, அந்த லெட்டர் பேட் இப்படி கீழே வச்சுட்டு ஃபைல் மேல வச்சுட்டு மஞ்சள் ஃபைல் மேல வச்சுட்டு வாசிக்கிறாரு.
அந்த மஞ்ச ஃபைல் இல்லையா?
ஆஹ் இதனால் நாங்கள் இது வந்து இருக்கிறோம், இதுதான் தாவேக்காவின் கருத்து அப்படிங்கிறாரு. மைக்கில் ரிப்போர்ட்டர் திரும்பி கேட்கறாங்க, சரி எதற்காக நீங்க அதை எதிர்க்கிறீங்க அப்படின்னா, அதை குறித்து எங்கள் தலைவர் அவர்கள் ஒரு நீண்ட அறிக்கையை கொடுத்திருக்கிறார், அந்த அறிக்கையை படித்தால் உங்களுக்கே தெரியும். அந்த அறிக்கையை படிக்காம தான் ரிப்போர்ட்டர் வந்து கேள்வி கேட்கிறாங்களா, இல்ல அந்த அறிக்கையை படிக்க முடியாதுன்னு அவர் கேட்பாரா?
உங்களோட நிலைப்பாடு என்ன அது நீங்க சொன்னாதானே புரியும்.
கட்சியினுடைய பொதுச் செயலாளர் நீங்க அனைத்து கட்சி கூட்டத்துக்கு கூப்பிட்டுருக்காங்க, மைக் செஞ்சிருக்கீங்க, அப்போ உங்களுடைய கருத்து என்னங்கிறது உங்க வாயால் சொல்லணுமா இல்லையா? என்ன பாயிண்ட்ல எதிர்க்கிறேன் அப்படின்னு? ஏன்னா பாஜக உங்களுடைய கொள்கை எதிரி, அப்ப அவங்க அவங்க வந்து நீங்க எதிர்க்கணுமா இல்லையா? அப்ப என்ன எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க? இது ஒண்ணு. இதே தான் வந்து தொடர்ந்து இதுலயும் நடக்குது. இதுலயும் மைக்கு போட்டு கேட்கறாங்க, அவர் என்ன பதில் சொல்றாரு?
அதாவது அந்த சட்டமே ஒரு எதிர்ப்பான சட்டம் தான், அதுல போய் என்னத்தை எதிர்க்கிறது அப்படிங்கிறாரு.
எந்த சரத்துல வந்து பிரச்சனை இருக்கு அப்படின்னு ரிப்போர்ட்டர் கேட்டாரு.
அதுவே பிரச்சனை தான் அப்படிங்கிறாரு.
எந்த சரத்துல இருக்கு நீங்க கேக்குறீங்க?
அது சட்டமே வந்து எதிர்ப்பாக தான் இருக்கு. அது எந்த சரத்துங்கிறது இஸ்லாமிய மக்களுக்கு தெரியுமா? இஸ்லாமிய மக்களுக்கு தெரியாம தான் நீங்க வந்து போராட்டத்துக்கு வந்தீங்களா? அப்ப இஸ்லாமிய மக்கள் போராட்டம் பண்றாங்களா, நீங்க ஏன் போராட்டத்துக்கு வந்தீங்க? இப்படி எந்த விஷயத்திலுமே உறுதி இல்லாம அவங்க கட்சியில பட்டிமன்ற பேச்சாளர் ஒருத்தர் இருக்கார்ல, லெட்டர் பேட் எழுதி கொடுத்துட்டு இருக்காருல, அவராவது ஒண்ணு ஒரு இது வணக்கம் நாங்கள் ரிப்போர்ட்ஸில் இது பேசுகிறோம் அப்படின்னு ஏதாவது பேசியிருக்காரா?
அதான் நீங்க ராஜ்மோகன் சொல்லல.
இல்ல, நான் பட்டிமன்ற பேச்சாளர் தான் சொல்றேன், அவர் ஏதாவது பேசியிருக்கிறாரா?
ஆ நான் சொல்றேன்.
இப்போ கோப்பா இணை செயலாளர் ஒருத்தர் இருக்காரு, காலேஜ் பேரை கொண்ட ஒரு பில்லு, அவர் ஏதாவது பேசியிருக்கிறாரா தீர்க்கமா? இல்ல டிபேட்டுக்கு போயிட்டு ஏதாவது பேசுறீங்களா?
ம்.
சரி, இல்ல உங்களுக்கு உண்மையிலுமே இஸ்லாமிய நலன் இருக்கு அப்படின்னா எவ்வளவு கருத்தரங்குகள் திட்டமிட்டு இருக்கீங்க, எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு ஆர்ப்பாட்டங்கள் திட்டமிட்டு இருக்கீங்க? இப்ப திமுக கூட்டணியோ திமுகவோ தொடர்ந்து அதை பேசுது, வலியுறுத்துது, உடனே பொதுவில் அமலப்படுத்துது. இதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிள். அவங்களுக்கு வந்து இந்த இடத்துல ஒரு ஸ்கோர் பண்ணிக்கணும். இஃப்தார் நிகழ்ச்சி நடத்துறீங்களா, இஃப்தார் நிகழ்ச்சியில என்றைக்காவது உங்க தலைவரை பத்தி பேசுறாரா? உங்க தலைவர் வந்து ஒரு இஃப்தார் நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு.
ஆமா.
அன்றைக்கு வக்ஃபு வாரிய திருத்த மசோதா பேசு பொருள் ஆயிடுச்சு. அன்னைக்கு இந்த மசோதா இவ்வளவு சிக்கல் இருக்குது, நாங்கள் உங்களோடு உறுதியாக இருக்கிறோம் அப்படின்னு அவர் சொன்னாரா?
இல்ல உள்ள ஏதாவது ஆலோசனை நடந்திருக்கலாம்.
அது பொதுவெளியில சொல்லணும்ல.
ம்.
அந்த அந்த இஃப்தார் கூட்டத்தை நடத்தினா இவரு காசிம், அவர் வந்து வெளில மன்சூர் காசிம் அவர் வெளிலன்னு சொல்லியிருக்கோம்ல, இல்லைங்க உள்ள ஆலோசனை நடத்தினாரு, நாங்க இன்னும் உங்களோட இருக்கோம்னு சொன்னார் அப்படின்னு சொல்லியிருக்கோம்ல. அவரு எந்த இடத்துலையும் சொல்லவே இல்லையே.
இப்ப அவர் வந்து சாப்பிட்டு மட்டும் போயிட்டாரு சொல்ல வரீங்களா?
அப்புறம் அது தவிர வேற என்ன இருக்கு? இவங்க வெறுமேனா வந்து ஒரு அடையாள அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுல அவங்களுடைய எதிர்ப்புக்குள்ள ஒரு காரணமும் இல்லை. இல்ல பொது வெளியில பேசுங்க, பொது வெளியில மக்கள்கிட்ட பிரச்சாரத்தை முன்னெடுத்து வைங்க. இன்னைக்கு திமுக தான் பேசிட்டு இருக்கு, அவங்க என்ன பேசுறாங்க?
ஓகே சார், இவங்க ஒரு பக்கம் இருக்க அதிமுகவும் இதற்கு எதிராக தான் இருந்தாங்க. இத்தனைக்கும் வந்து அமித்ஷாவை சந்திச்ச வந்து பிறகுமே அந்த எதிர்ப்புல இருக்கிறாங்க அப்படின் போது நான் திருந்திட்டான் அப்படின்ற ஒரு மனப்பான்மை நமக்கு வருது இல்ல?
இல்ல அது இது வந்து நீங்க முன்னாடி இப்ப கேட்டீங்கல்ல, ஒருவேளை உள்ள ஆலோசனை நடந்திருக்கலாம் அப்படின்னு. இது இந்த உள்ள ஆலோசனைக்கு பின்னாடி நடந்த ஒரு விஷயம்தான். என்ன அப்படின்னா, அமித்ஷா போய் சந்திச்சுட்டு வர்றாரு, சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் எதிர்ப்பு போட்டு போடுறாரு. இது ஒரு டீலிங் தான். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ஆறுல பாஜக கூட்டணி உறுதியாயிருச்சு. அது என்னைக்கு வந்து வேற வேறையா இல்ல கூட்டணி விட்டு அவங்க பிளவுலாம் ஒரு நாடகம் தான் வச்சுங்க. அது நம்ம யாருமே நம்பல.
நடுவுல கடுமையான விமர்சனம்லாம் வச்சார் எடப்பாடி.
யாரு யார் மீது?
எடப்பாடி அண்ணாமலை மீது சில விஷயங்கள் மீது.
அண்ணாமலை மீது வச்சாரு, அமித்ஷா மீது வச்சாரா? மோடி மீது வச்சாரா?
அவங்களுக்கு உள்ளூர் அரசியல் தான் தெரியும்.
ஏன் அண்ணாமலை எதிர்க்கிறது பாஜக எதிர்க்கிறது கிடையாது.
இல்ல எதிர்க்கிறது தான்.
ஆஹ் அது அமித்ஷா எதிர்க்கணும், இல்ல வந்து மோடி எதிர்க்கணும்.
ம்.
நீங்க அமித்ஷா போன் பண்ணி கூப்பிட்டாருன்னு மூணு கார் மாதிரி தானே போய் பார்த்துட்டு இருந்தீங்க. அப்புறம் நீங்க எங்க இருந்து அமித்ஷா எதிர்க்கிறீங்க? அமித்ஷா சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட கூட்டணி வந்து முடிவாயிருச்சு, இருபத்தாறுல கூட்டணி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பிச்சிட்டாரு. இப்ப இங்க மக்களை வந்து ஃபேஸ் பண்ணி ஆகணும். மக்கள் கேட்பாங்களே, இவ்வளவு சட்டங்களை, இவ்வளவு கொடுமையான சட்டங்களை எங்களை எதிர்த்து போட்டுட்டு இருக்கிறாங்க, நிதி வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்கறது இல்ல, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, திரும்பி அவனோட போய் கூட்டு சேர்றியேன்னு மக்கள் கேட்பாங்க. அப்ப மக்கள்கிட்ட எப்படி மூஞ்சில முழிக்கணும்ல, ஏன்னா ஓட்டு கேட்க போகணும்ல.
இல்ல அவருக்கே தோணும்ல, ஏற்கனவே நம்ம என்ஐஏசி அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நம்ம சப்போர்ட் பண்ணியிருக்கிறோம், இப்ப இதுக்கு நம்ம எதிராக இருக்கிறோம், இந்த டைம்ல போய் நம்ம கூட்டணி வச்சா மக்களே அடிச்சு விரட்ட மாட்டாங்கன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கும்ல இல்லையா?
நிர்மலா சீதாராமன் மாதிரி அதனாலதான் பாருங்க, வக்ஃபு வாரிய திருத்த மசோதாவுக்கு நாங்க அங்க எதிர்ப்பு தான் தெரிவிச்சிருக்கோம், நாங்க ஆதரவுலாம் தெரிவிக்கல, ஆனா கூட்டணிக்காக நாங்க சும்மா நிக்கிறோம் அப்படின்னு சொல்வதற்காக தான் அந்த எதிர்ப்பை காட்டியிருக்காங்களே தவிர, இவங்க உண்மையிலுமே வக்ஃபு வாரியத்தை வந்து எதிர்க்கிறாங்க அப்படின்னா ராஜ்யசபால இப்ப லோக்சபால ஆள் கிடையாது, கம்ப்ளீட் வாஷ் அவுட்.
ஆ.
இருபத்தி ரெண்டு பேர் திமுக எம்பிக்கள் இருக்காங்க, மீதி ஆட்கள் எல்லாம் திமுக கூட்டணியில் இருக்கிறாங்க. அதனால நாற்பதுக்கு நாற்பது அங்க முடிஞ்சு போச்சு. ராஜ்யசபால ஆள் இருக்காங்கல்ல, அதிமுக உறுப்பினர் வந்து தம்பிதுரை இருக்கிறார்ல, தம்பிதுரை வக்ஃபு வாரிய மசோதாவை குறித்து இந்த பேசினார் அப்படின்னு ஏதாவது செய்தி குறிப்பு பாத்தீங்களா?
ஓ, அதிமுக எம்பி இருக்காரா?
ராஜ்யசபால எம்பி இருக்காரு, தம்பிதுரை இருக்கிறார், அவர் பேசி ஏதாவது பாத்தீங்களா?
இல்ல, பார்த்தது இல்லை, அதனாலதான் எனக்கே ஞாபகம் இல்லை, அதனால கேட்டேன்.
திருச்சி சிவா ராஜ்யசபாவில் இந்த விஷயத்தை சொன்னாலும் வித்தின் கோட்ஸ்ல பேப்பர்ல வருது, செய்தியாளர்ல வருது.
ம்.
இப்படி வக்ஃபு வாரிய மசோதாவை குறித்தோ சட்டத்தை குறித்தோ இந்த விஷயத்தை பதிவு செய்தார், இப்படி எதிர்த்தார் அப்படின்னு தம்பிதுரை பேசினது எங்கேயாவது இருக்கா?
இப்ப போன எம்பி அருண் நேரு பேசுனதெல்லாம் வருது.
ஸோ இவ்வளவுதான் அதிமுக. அவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணி கணக்குக்காக மக்களிடையே வந்து சந்திக்கணும், கேள்வி கேட்டாங்கன்னா ஒரு பதில் சொல்லுங்கிறதுக்காக அந்த எதிர்ப்பு. அப்படி அவங்க எதிர்த்து வாக்கு போட்டனால வக்ஃபு வாரிய மசோதா வராம போயிருச்சா? பாஸ் ஆயிருச்சுல்ல.
வந்துச்சே.
அப்ப அதுல ஒன்றும் பிரோஜனமே இல்லை. அப்படி உண்மையிலுமே அவங்க எதிர்க்கிறாங்க அப்படின்னா அவங்க மக்களிடையே வந்து பிரச்சாரம் பண்ணணும். இப்ப திமுக தெருமுனை கூட்டம் போடுவது போல அதிமுகலையும் போடுவாங்க. இப்ப இவங்க நிதிநிலை நிதி கொடுப்பதிலே அதை கண்டிச்சு கூட்டம் போடுறாங்க. டீலிமிட்டேஷனுக்கு எதிராக திமுக தொடர்ந்து கூட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு. அடுத்து வந்து இப்ப வக்ஃபு வாரியத்தையும் சேர்த்து அதையும் பேச போறாங்க. இப்படி அதிமுக ஏதாவது அறிவிச்சிருக்கா?
கிடையாது.
அப்ப இது எந்த வகையில் எதிர்ப்பு? ரெண்டாவது, இவங்களும் வந்து எப்போதுமே இரட்டை வேடம் தான் போடுறாங்க. டீலிமிட்டேஷன் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு ஜெயக்குமார் கலந்துக்கிட்டு கரெக்ஷன்லாம் கொடுத்தாரு, இதையும் ஆட் பண்ணிக்கிங்க, இது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணுவோம் அப்படின்னு. கூட்டம் முடிஞ்சு வெளில வந்து என்ன பேசினாரு? வெளில வந்துட்டு திமுக நாடகம் மாறி டீலிமிட்டேஷன் பிரச்சனையே இல்லை அப்படிங்கிறாரு. அவங்க கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் கோவை சத்யன் அவர் ஆங்கில ஊடகத்தில் உட்காந்து டீலிமிட்டேஷன் என்பது திமுக நடத்தும் நாடகம் அப்படின்றாரு. வக்ஃபு வாரிய மசோதாவை பொறுத்த வரைக்கும் ராஜ்யசபால தம்பிதுரை எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. செய்தி தொடர்பாளர் கோவை சத்யன் நான் ஏஎன்ஐன்னு நினைக்கிறேன், ஒரு ஆங்கில ஊடகத்துல உட்காந்துக்கிட்டு இது வந்து திமுக கூட்டணி கட்சிகள் நடத்தும் நாடகம் அப்படிங்கிறாரு.
இல்ல, அதே டைலாக் மாத்தி மாத்தி சொல்றேன்.
அப்ப இது இது என்ன இரட்டை நிலைப்பாடு? அப்ப இதுதான் அவங்களோட வந்து கருத்தா இருக்கே தவிர வக்ஃபு வாரியத்தை அவங்க எந்த இடத்துலயும் வந்து எதிர்க்கலாம் இல்லை.
ஓகே, ஏற்கனவே வந்து இந்த சட்டம் வந்து எப்ப ஆச்சுன்ற ஒரு இதுலயே இருக்கிறாங்க. இது வந்து மூணாம் தேதி ஆச்சா இல்ல நாலாம் தேதி ஆச்சா? ஏன்னா நள்ளிரவு மூணு மணிக்கு ஆயிருக்குது. அதுல ஒரு குழப்பம் இருக்கு. அதோட கூடுதல் குழப்பம் என்ன அப்படின்னா, இளையராஜா இதுல கலந்துக்கிட்டார், அவர் வந்து இதுக்கு ஓட் போட்டிருக்கிறாரு அப்படின்ற சில விஷயங்கள் வந்து வெளியே போயிட்டு இருக்குது. எந்த அளவுக்கு உண்மை?
இந்த இளையராஜா ஓட்டு போட்டாரா போடலையா அப்படிங்கிற குழப்பம் வந்து அவர் ஆதரிச்சாரா எதிர்க்கிறாரா, அதுதான்
முத போனாரான்னு ஒரு கேள்வி இருக்கு.
எண்டு பாயிண்ட். வந்து அவர் அதை ஆதரிச்சாரா தான் கேள்வி.
ஆ, அதான் எண்டு. ஆமா,
இப்போ ரொம்ப சிம்பிள். ராஜ்யசபால அட்டண்டன்ஸ் வந்து நம்ம டிஜிட்டல் சன்சாத் அப்படின்னு ஒரு பக்கம் இருக்கு. அதில் போய் நீங்க அடிச்சீங்கன்னா லோக்சபால இருக்கிறது வரும், ராஜ்யசபால இருக்கிறது வரும். நீங்க வந்து உறுப்பினரோட அட்டண்டன்ஸை பார்க்கலாம், என்னைக்கு வந்திருக்காங்க, என்னைக்கு ஆப்சென்ட், என்னைக்கு
இந்த நேற்று கூட அன்புமணியோட எடுத்து போட்டாங்க நினைக்கிறேன்.
அந்த மாதிரி தான் நீங்க பார்க்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா ஒன்னாம் தேதி சைன் பண்ணல, ரெண்டாம் தேதி சைன் பண்ணல, மூணாம் தேதி சைன் பண்ணியிருக்காரு, நாலாம் தேதி திரும்பி சைன் பண்ணல.
ம் ம்
இளையராஜா முதல் ரெண்டு நாள் வரல, அடுத்த நாளும் வரல, மூணாம் தேதி மட்டும் வருவதற்கான தேவை என்ன?
ம் இந்த மாதிரி மசோதா நாங்கள் இது சட்டமாக மாற்ற போகிறோம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருப்பாங்க.
அப்ப ஒன்றியத்தில் கொடுத்த அழுத்தத்தின் பேர்ல அவர் அங்க போயிருக்காரு.
ம் ம்
அப்ப ஓட்டு போடல அப்படின்னா எதுக்காக அங்க போகணும்?
ஓகே.
போட்டாரா போடலையாங்கிறது இன்னும் உறுதியான தகவல்கள் வரல.
ம்
நம்ம என்ன கேட்கிறோம்னா மூணாம் தேதி மட்டும் போவதற்கான தேவை என்ன? அப்ப எதுக்காக அங்க போகணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இன்னும் ரொம்ப சிம்பிள். இன்னும் சில விவாதங்கள்லாம் வருது. அவர் போனாரு, போனது உண்மைதான், ஆனா வந்து ஓட்டு போடாமலே அவர் வந்து வெளில வந்துட்டார்ல அப்படின்னு. ஆதரிச்சு ஓட்டு போட்டிருந்தாரு அப்படின்னா அவர் வந்து ஜி கே வாசன். இல்ல ஆதரிச்சு ஓட்டுலாம் போடலைங்க, போனாரு, ஓட்டெடுப்புல கலந்துக்காம அவர் வெளில போயிட்டாரு அப்படின்னா அவர் அன்புமணி ராமதாஸ், அவ்வளவுதானே. ஜி கே வாசனா கடந்த ரெண்டு மூணு நாளா ஏன் விமர்சிச்சுட்டு இருக்கோம்? அவரு ஆதரிச்சு ஓட்டு போட்டாரு, ஓட்டு போட்டது இஸ்லாமியர் நலனுக்கு விரோதமானது அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் ஏன் விமர்சிக்கிறோம்? ஓட்டெடுப்பு ஓட்டெடுப்புல கலந்துக்காம அவருடைய எதிர்ப்பை தெரிவிக்காம மறைமுகமா அது ஆதரவு தானே.
அவர் வரவே இல்லைன்றது
அப்ப அதனாலதான் அன்புமணி ராமதாஸ், அப்ப அதனாலதான் நம்ம அவரை விமர்சிக்கிறோம்.
ஒரு நிலைப்பாடு இல்லைன்னா என்ன அர்த்தம் அப்படி கேட்பாங்க.
இப்ப ஒரு ஜி கே வாசனா அன்புமணி ராமதாசாங்கிறத அவரு தான் தெளிவுபடுத்தணும். ஒண்ணு அவர் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும். எதிர்ப்பு தெரிவிச்சா மட்டும்தான் பாயிண்ட், எதிர்த்து ஓட்டு போட்டாரா இல்லையாங்கிறதான் பாயிண்ட். இந்தியா டிவி அப்படிங்கிற ஆங்கில ஊடகத்துல independent candidates plus nominate candidates ஆறு ஆறு பிளஸ் ரெண்டு எட்டு பேருமே வந்து ஓட்டு போட்டிருக்கிறதா அவங்க வந்து ஒரு லிஸ்ட் கொடுக்குறாங்க. அதே போல ஒன் இந்தியா போன்ற ஊடகங்கள்ல ஆதரித்து தான் அவர் வாக்களித்தார் இளையராஜா அப்படின்னு அவங்க ஒரு செய்தி கொடுக்குறாங்க. இப்படி தேசிய ஊடகமும் ஒன் இந்தியா போன்ற ஊடகமும் ஆதரித்தார் அப்படின்ற செய்தியை கொடுக்குது. இப்ப இவர் வந்து போனாரு, போனது உண்மைதான் அப்படின்னு அவருடைய ஆதரவாளர்கள் சொல்றாங்க. நம்ம கேள்வி ரொம்ப சிம்பிள். அவர் எதிர்த்து ஓட்டு போட்டிருந்தால் மட்டும்தான் அது இஸ்லாமியர் நலன்ல வரும், தமிழர் நலன்ல வரும். அவர் வந்து எதிர்த்து ஓட்டு போடல, அவர் வந்து போயிட்டு வாக்கெடுப்புல கலந்துக்காம போயிட்டார் அப்படின்னா அவர் அன்புமணி ராமதாஸ். இல்ல கலந்துட்டு ஆதரிச்சு தான் போட்டார் அப்படின்னா ஜி கே வாசன். அவர் ஜி கே வாசனா அன்புமணி ராமதாஸ்ங்கிறத அவரு தான் சொல்லணும்.
கூடிய விரைவில் அதுக்கான பதில் அவரே சொல்லுவார்னு எதிர்பார்க்குறோம், நடக்குதான்னு பார்ப்போம்.
ஆமா.
இன்னொன்று, இப்போ இது சட்டம் ஆயிருச்சு, இப்போ இதனால நடக்கக்கூடிய ஆபத்துகள் என்ன, என்ன மாதிரியான விளைவுகள் வரப்போகுது, இப்போ பிஜேபி என்ன செய்ய தயாரா இருக்கு?
இப்ப இந்த வக்ஃபு வாரிய திருத்த மசோதா அப்படிங்கிறது இப்ப வக்ஃபு நிலங்களை மட்டுமே கை வைக்க போறாங்க, இல்ல ஒரு இஸ்லாமியர்களுக்கு மட்டுமே பிரச்சனைங்கிற அளவுல பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது இந்த இடத்தோட மட்டும் சுருங்காது. இப்போ மருதையன் இதை குறித்து வந்து ஒரு விரிவான டிசைட் பண்ணி ஒரு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கிறாரு, நம்ம ட்ரைப்ஸ் கரிகாலன் அவர்கிட்ட கொடுத்துருக்காரு. அது வாய்ப்பு இருக்கவங்க பாருங்க. இந்த வக்ஃப் வாரியம்ங்கிறது கன்கரண்ட் லிஸ்ட்ல வருது. இப்போ நீங்க ஸ்டேட்டோடய சேர்ந்து கலந்தாலோசிச்சு தான் நீங்க முடிவு எடுக்கணும். ஆனா தன்னிச்சையா அது வந்து ஒரு சென்ட்ரல் ஆக்டா அவங்க கொண்டு வராங்க. இப்படி கொண்டு வர்றப்ப இதை வச்சே நாளைக்கு அடுத்ததாக கிறிஸ்துவர்கள் கை வைக்கலாம், அடுத்து சீக்கியர்கள்ட்ட கை வைக்கலாம், அடுத்து வந்து சமணர்கிட்ட கை வைக்கலாம், அதுக்கடுத்து இது இந்து சமய அறநிலையத்துறைகிட்ட தான் வரும். ஸோ இது வெறுமனே இஸ்லாமியர்களோட நிற்காது. நாளைக்கு அறநிலையத்துறை க கட்டுப்பாட்டில் இருக்கிறது எல்லாத்தையும் நாங்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்க போகிறோம், அதில் செய் இப்படிலாம் செய்யணும் அப்படின்ற ரிஃபார்மேஷனை கொண்டு வருவதற்கு அனைத்து வாய்ப்புகளும் இருக்கிறது.
நாளைக்கு இந்த நிலங்கள்லாம் அதானி கூட போகலாம்.
அப்புறம் இவங்க செய்வதற்கான காரணம் என்ன? இதுல சொல்ல மறுபடியும் ஒரு முக்கியமான ஒரு அக்யூசேஷன் வச்சிருக்கிறாரு. மும்பையில அம்பானி கட்டி இருக்கிற வீடு ஒரு வக்ஃபு நிலத்தின் மேல் தான் கட்டப்பட்டிருக்கிறது. நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பெருமானம் உள்ள அந்த நிலத்தை இருபது கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாரு. அந்த நிலம் ஆதரவற்ற குழந்தைகளுக்காக வக்ஃபு போர்டு பயன்படுத்தி கொண்டிருந்த நிலம், அந்த நிலத்தின் மீது தான் அவர் கட்டியிருக்கிறார் அப்படின்ற குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. இதே செய்தி பரவலாக இணையத்துல பேசப்பட்டு வருது. இது மட்டும் கிடையாது, ஹைதராபாத் போன்ற பெரும் நகரங்கள்ல வக்ஃபு நிலங்கள் எம்என்சி கம்பெனிகளுக்கு பெரும் நிறுவனங்களுக்கு தாரைவார்க்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்றாங்க. ஸோ இப்போ இவங்க இந்த வக்ஃபு மசோதா கொண்டு வரது மூலமா இவ்வளவு விஷயங்களுக்கு பின்னாடி இருக்கு. இது வெறுமனே இஸ்லாமியர்களை மட்டும் தாக்குற சுரண்டுற விஷயம் கிடையாது. இதுக்கு பின்னாடி இது நாளைக்கு இந்து சமய அறநிலையத்துறைக்கும் நடக்கலாம். இப்படி பல தாக்கங்கள் இருக்கு.
ஓகே, இன்னும் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்ப்போம். உங்கள் நேரத்தை ஒதுக்கி பல்வேறு விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.